அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதோ ஒரு பொரியல் ஏதோ ஒரு அவியல் எபிசோட் 18 நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். மணத்தக்காளி கீரையை சுத்தம் பண்ணிவிட்டு 4-5 தண்ணி நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். நான் அந்த காயுமே சேர்த்துப்பேன், அதனால் அதையுமே நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் மணத்தக்காளி கீரையை போட்டுட்டு பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இதை ஒரே ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி தேங்காய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பால் வேண்டாலும் ஊற்றிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த பாதி வச்சு வெங்காயத்தை போட்டுட்டு பெருஞ்சீரகத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சு வச்ச பாசி பருப்பு கீரையை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. சூப்பரான மணத்தக்காளி கீரை கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மணத்தக்காளி கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாய்ப்புண் வயிற்றுப்புண் ஆற்றக்கூடியது, சளிக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கொஞ்சம் கசந்தா மாதிரி இருக்கும், அதனால் 1/4 டீஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.